Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான அதே நேரத்தில் நல்ல டேஸ்டான சிம்பிளான ரெசிபி. இந்த மாதிரி ஒரு உருண்டை இருந்தால் போதும், சுட சுட சாதத்தோடவும் சூப்பராக இருக்கும், சப்பாத்தி பூரிக்கும் அட்டகாசமாக இருக்கும், தயிர் சாதத்துக்கும் ரச சாதத்துக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி திரும்ப திரும்ப இதை செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலேயே இந்த பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டோட நிறம் மாறி நல்லா செவந்து வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வதக்கும்போது அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா இந்தளவுக்கு செவந்து வந்திருக்கும். இந்தளவுக்கு நல்லா நிறம் மாறி வந்ததும் இப்போ நாம் பூண்டை மட்டும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே எண்ணெயில் ஒரு 3 காஞ்ச மிளகாய், இன்னும் ஒரு 3 காஷ்மீரி மிளகாய், சின்னதாக 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்காங்க. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா காஞ்ச மிளகாயே 1-2 கூட சேர்த்துக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய் லேசாக வறுபட்டு கிறிஸ்பியாகி வரணும், அதே மாதிரி லேசாக செவந்து வரணும், ரொம்ப கருகிடக்கூடாது. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மிளகாய் லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசாக நறுக்கி சேர்த்துக்காங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்காங்க. இந்த வெங்காயமும் நல்லா நிறம் மாறி கிறிஸ்பியாக வரணும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு, கலர் நல்லா மாறி வந்திருக்கு. கருகிடக்கூடாது. கருகிறதுக்கு முன்னாடியே இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே எண்ணெயில் 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்து கருவேப்பிலை லேசாக கிறிஸ்பியாக பொரிஞ்சு வர வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்ததும் இப்போ கருவேப்பிலையும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து 2 சின்ன தக்காளியை கழுவிட்டு பாதியாக நறுக்கி இந்த மாதிரி அதே பேனில் சேர்த்துக்கங்க. தக்காளி நடுவில் இருக்கிற கல் மாதிரியான பகுதியை நறுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. அடுத்து இது கூடவே 2 பெரிய உருளைக்கிழங்க வேக வச்சு தோலை உரிச்சிட்டு இதே மாதிரி பாதியாக நறுக்கி அதே பேனில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. தக்காளி நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் லேசாக செவந்து வரணும். அது வரைக்கும் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சே வேக விடுங்க.
கொஞ்ச நேரத்தில் அடுத்த பக்கமும் திருப்பி விட்டுக்கங்க. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா லேசாக செவந்து வந்திருக்கு. அடுத்த பக்கமும் நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து தக்காளியோட தோலெல்லாம் சுருங்கி வந்திருக்கும். லேசாக நாம் கரண்டியை வச்சு இழுத்தாலே நமக்கு தக்காளியோட தோல் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற விடலாம். அடுத்து நாம் வறுத்து வச்ச எல்லாத்தையுமே ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. தக்காளி உருளைக்கிழங்கை தவிர மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. பொடி உப்பு சேர்த்துக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு சட்டுன்னு கரைஞ்சி வரும். இப்போ கையை வச்சு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா உடச்சி பெசரி விட்டுக்கங்க. இது எல்லாமே கிறிஸ்பியாக வறுபட்டு வந்திருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக நல்லா உடஞ்சி எல்லாமே ஒன்று போல் சேர்ந்து வரும். இது எல்லாத்தையும் சேர்த்து கையாலேயே பிசையும் போது நமக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாமே ஒன்று போல் உடஞ்சி எல்லாமே சேர்ந்து வந்துடுச்சு. அடுத்து இதில் தக்காளி உருளைக்கிழங்கு ரெண்டையும் சேர்த்துக்கங்க. இப்போ இது ரெண்டையுமே சேர்த்து லேசாக உடச்சி விட்டுக்கங்க. ரொம்ப மைய உடச்சி விடாமல் ஒன்றும் பாதியுமாக உருளைக்கிழங்கு அங்கங்கே தெரிகிற மாதிரி உடச்சி விட்டுக்கங்க. அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லா பொடி பொடியாய் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கங்க. அதே 1/4 கப் அளவுக்கு பொடி பொடியாய் நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. இது ரெண்டையுமே சேர்த்து திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த சமயத்தில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான், இந்த ஒரு உருண்டை போதும். சுட சுட சாதத்தோடு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். ரசம் சாதம் தயிர் சாதத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி பூரி அப்படின்னு அதுக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் பொருந்துகிற மாதிரியான ஒரு சிம்பிளான அதே நேரத்தில் நல்ல டேஸ்டான உருளைக்கிழங்கு ரெசிபி. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.